ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம மல்லி இருக்காங்க இல்லையா, அவங்கள பழி வாங்குறதா நினச்சிக்கிட்டு இந்த நாகு இருக்காங்கல்ல, அவங்க பயங்கரமான ஒரு வேலையை பார்த்து விட்டுறாங்க. அப்படி என்ன பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்துக்கிட்டு அந்த ராஜேஸ்வரி கூட சேர்ந்துட்டாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, இப்படி எல்லாமா ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, ஆமாங்க, எல்லாமே இப்போ பிளான் படி தான் நடந்துட்டுருக்கு. அப்படி என்ன பிளானுன்னா, இந்த ராஜேஸ்வரி வந்துக்கிட்டு எல்லா பிளானையும் பக்காவாக ஸ்கெட்ச் பண்ணிட்டா. அது மூலிமா இப்போ அந்த ரஞ்சிதா வந்துக்கிட்டு பணம் கொடுக்குறா அந்த நாகுக்கு. இங்க வந்துக்கிட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு இங்கே என்னென்ன நடக்குது, எது எது நடக்குது எல்லாத்தையும் அவங்க வந்து புட்டு புட்டு வைக்கிறது. எப்போ பார்த்தாலும் இதையே வேலையை வச்சிருந்தவ இப்போ பார்ட் டைம் ஜாபாக ஆரம்பிச்சிட்டா. இப்போ வந்து இங்கே நடக்கிற எல்லா விஷயத்தையும் சொல்கிறதுனால அவங்களுக்கும் கொஞ்சம் ஈஸியாக போயிடுது. அதனால் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து விஜய்க்கு வெரைட்டி வெரைட்டியாக ஆப்பு வைக்கிறதுக்கு செம்மையாக காத்துங்கிறாங்க. அங்கே இருந்துக்கிட்டு நாகு வர வைக்கிறது என்ன, அவளுக்கு சாப்பாடு போடுறது என்ன, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ தான் கவனிக்கிறாங்கன்னு இல்லை, பயங்கர பயங்கரமாக கவனிச்சுங்கிறாங்க. அவங்க சாப்பிடாத சாப்பாடு எல்லாத்தையும் போடுறது, அவங்களுக்கு துணிமணி ஏற்று கொடுக்கறது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்களால என்னென்ன முடியுமோ இந்த நாகுவோட மனசு குளிர்ற மாதிரி என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணிங்கிறாங்க. அதனால் பயங்கர குஷி ஆகிட்டாங்க இந்த நாகு. அதனால் மல்லிக்கு எதிராக எல்லா வேலையும் செஞ்சுங்கிறாங்க. அந்த ராஜேஸ்வரிக்கு இங்கே நடக்கிற எல்லா விஷயத்தையும் சொல்கிறதும் இல்லாமல் இங்கே அவங்களுக்கு குழியும் நோண்டிங்கிறாங்க. இவங்க வந்து அவங்களுக்கு சண்டை வைக்கிறதுலேருந்து அவங்கக்கிட்ட பிரச்சனை பண்ணுறதுலேருந்து எல்லாத்தையும் பண்ணிங்கிறா. மல்லிக்கிட்ட போய் எப்போ பார்த்தாலும் நீ வந்து அந்த விஜயை நம்பாத, அவனை நம்பவே நம்பாத, அவனை நம்புற வரைக்கும் உனக்கு எல்லாமே லாஸில் தான் முடியும், அவன் வந்து எப்போவுமே நல்லவனே கிடையாது, அவன் வேலை ஆகணுன்றதுக்காக தான் இப்போதைக்கு உன்னை வந்து பொண்டாட்டியாக ஏற்றுனுக்கிறான், அவன் மட்டும் பாரு மறுபடியும் பிஸ்னஸில் ஜெயிச்சு அவன் பிஸ்னஸ் எல்லாம் ஆரம்பிச்சிட்டான்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் உன்னை எங்கே இருக்கிறன்னு கூட கண்டுக்கவே மாட்டான். அதெல்லாம் தெரிஞ்சும் நீ ஏன் தான் முட்டாள்தனமாக இருக்கேன்னு எனக்கு தெரியல, நீ நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன், அதனால் நான் சொல்கிறத கேளு, எப்படியாச்சும் நீ வேலைக்கு போ, வேலைக்கு போய் சம்பாதிச்சு உன் காலில் நில்லு, இல்லைன்னு வச்சுக்கோயேன் உன்னை யாரும் மதிக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அட்வைஸ் மேலே அட்வைஸாக பண்ணிருக்கிறா இந்த நாகு. அதுக்கப்புறம் அவங்க பெரியம்மா வந்துக்கிட்டு நீ இனிமேல் வேலைக்கெல்லாம் போகக்கூடாது, ஒழுங்கா இதை போய் நெருப்பில் தூக்கி போடு, நீ வந்து இப்போ கல்யாண நாள் வருது இல்லையா, அதுக்கு தயாராகணும், அதுவும் இல்லாமல் உன் கல்யாண நாளை எப்படியெல்லாம் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன கனவு வச்சுருந்தீங்களோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சந்தோஷமாக நீங்கள் பண்ணுறதுக்கு என்னென்ன முடியுமோ அது எல்லாத்தையுமே நான் பண்ணுறேன், அது உனக்கு வேணும், என்னை வந்து ஒரு பெரியம்மாவாக நினச்சேன்னா நீ வந்து நான் சொல்கிறத கேளு, இனிமேல் வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்ல உடனே அந்த நாகுக்கும் அந்த அன்னபூர்ணி அம்மாவுக்கும் சண்டை மேலே சண்டையாக வந்துடுது. நான் ஒரு பெரிய மனுஷி சொல்லிட்டு இருக்கேன், என் பேச்சை மதிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல, நீ அவங்க பேச்சை கேட்டேன்னு வச்சுக்கோ மல்லி, அதுக்கப்புறம் வாழ்க்கையில் உருப்படாமல் போயிடுவேன், அதுக்கப்புறம் நீ படக்கூடாத கஷ்டம்லாம் படுவ, அதை நான் சொல்கிறத கேட்டுக்கோ, இனி மட்டும் அவங்க பேச்சை கேட்டு அவங்க கூட போனேன்னு வச்சுக்கோ ஏன், அதுக்கப்புறம் அவங்க வந்து பணம் காசு எல்லாம் சம்பாதிச்சதுக்கப்புறம் உன்னை வந்து குப்பை மாதிரி தூக்கி ரோடில் போட்டுருவாங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் நீ அண்ணா அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கிட்ட தான் வரணும், அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, நாங்கள் ஒன்றும் பணக்காரங்க இல்லை, நீ வந்ததும் உனக்கு சோறு போட்டு உன்னை நல்லபடியாக வச்சுக்கிறதுக்கு நாங்களும் அன்னாட காட்சியாக தான் இருக்கோம், எங்களை வந்து நீ கஷ்டப்படுத்தணும்னு நினச்சினா இதெல்லாம் பண்ணு, கஷ்டப்படக்கூடாதுன்னு நினச்சினா நீ என்ன வேணாலும் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஊமுடி கையை விட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது தெரியாமல் யோசிச்சு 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 அழுந்துங்கிறாங்க நம்ம மல்லி. வேற என்ன பண்ண முடியும்? அதுக்கப்புறம் அந்த ரஞ்சிதா வந்துக்கிட்டு ஃபோன் பண்ணி அந்த ராகுவை வீட்டுக்கு வர சொல்கிறாங்க. வந்ததுக்கப்புறம் அங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக விசாரிச்சுங்கிறா. அதுக்கப்புறம் இந்த நாகு வந்துக்கிட்டு பணத்தாசையில் எல்லாத்தையும் உளறிடுறா. உங்களுக்கு தெரியாதது எதுவும் இல்லை, அந்த பெரியம்மா இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக அங்கே எதுவுமே உருப்பட போகிறதில்ல. எப்போ பார்த்தாலும் அந்த மல்லிக்கு அட்வைஸ் பண்ணுறன்ற பேரில் இதை பண்ணாத அதை பண்ணாத இப்படி இரு அப்படி இருன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதனால் அந்த மல்லி இருந்துக்கிட்டு அவளோட இதை வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுங்கிறா. அவள் வேலைக்கு போகணும் போகக்கூடாது அப்படின்றத விட்டுட்டு விஜய் மனசில் இடம் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் மல்லிக்கு அதில் விருப்பம் இல்லை போல். அதை நான் சும்மா விடுவேனா, அவள் மனசை எப்படி மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணியிருந்தாங்கிறேன். ஆனால் எங்கள் மாமியார் இருக்குது பார்த்தியா, எப்போ பார்த்தாலும் அந்த மல்லியை போய் பிரெயின் வாஷ் பண்ணி எனக்கு நான் சொல்கிறத கேட்கலன்னா உன் வாழ்க்கையே வீணாயிரும், அதனால் நான் சொல்கிறத கேளு நான் சொல்கிறத கேளுன்னு சொல்லிட்டு மல்லியை வந்து பிரெயின் வாஷ் பண்ணிருக்கு. அதனால் அந்த கிளவியை போட்டு தள்ளிடலாங்கிறேன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்டயே கேட்டுக்கிறா. அவங்க ஏற்கனவே அந்த கிளவியை ஒழிச்சு கட்டணும்னு தான் முடிவு பண்ணுகிறாங்க. அவங்களுக்கிட்டே ஐடியா போய் கேட்டால் அவங்களுக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி இன்னும் என்னென்ன ஐடியா வரப்போகுதோ. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.